தலைவர் Rajinikanth அவர்களுடைய படங்கள்லையா இருந்தாலும் சரி, அல்லது அவருடைய நிஜ வாழ்க்கையிலையா இருந்தாலும் சரி, நிறைய நல்ல விஷயங்களை நம்ம அவர்கிட்ட இருந்து கற்றுக்க முடியும். இப்போ கூட பாருங்கள், ஏவிஎம் சரவணன் அவர்களுடைய நினைவேந்தல் கூட்டத்துக்கு தலைவர் Rajinikanth அவர்கள் வருகை புரிஞ்சிருக்காங்க. தலைவர் வரும்போது எல்லாருமே எந்திரிச்சு தலைவரை வரவேற்றிருந்தாங்க, கமல் உட்பட. கமல் அவர்களை பார்த்து தலைவர் வந்து கை குலுக்கிட்டு, கமல் பக்கத்தில் வந்து எஸ்பி முத்துராமன் அவர்கள் இருந்தாங்க. தலைவரை வச்சு பல படங்கள் டைரக்ட் பண்ணவர் அவர். அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே எஸ்பி முத்துராமன் அவர்களையும் தலைவர் வந்து ஒரு குரு ஸ்தானத்தில் தான் வச்சு பார்க்குறாங்க. இந்த கூட்டத்தில் எஸ்பி முத்துராமன் அவர்களை பார்த்தவுடன் தலைவர் Rajinikanth அவர்கள் அவருடைய காலை தொட்டு வணங்குறாங்க. தன்னை விட வயதில் மூத்தவங்களை, ஒரு குருஸ்தானத்தில் இருக்கிறவங்களுக்கு தலைவர் எந்த அளவுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத இந்த சம்பவத்தை வச்சே தெரிஞ்சுக்கலாம். இதே தலைவர் இடத்துல வேற ஒரு பெரிய நடிகர் இருந்தாங்கன்னா அப்படி செய்வாங்களா அப்படிங்கிறது சந்தேகம்தான். இப்போல்லாம் நிறைய பேர் வந்து ஏற்றிவிட்ட ஏணியை கூட மதிக்கிறதும் கிடையாது, பார்த்தாலும் பார்க்காத மாதிரி போகிறாங்க. ஆனால் தலைவரை பாருங்கள், எஸ்பிஎம் சாருடைய காலை தொட்டு வணங்குறாங்க. இதுதான் தலைவர்கிட்ட இருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய குணம். மூத்தவர்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறத தலைவர்கிட்ட இருந்து தான் கற்றுக்கணும்.